ஒரு திருடன் ஒரு தளபதி மிகப்பெரிய பெருமாள் பக்தரானார்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அப்படி ஒருத்தர் ஆயிருக்காரு. அவர் பேர் தான் நீலன். நீலன்னு யோசிக்காதீங்க, அவர் தான் திருமங்கை ஆழ்வார். ஆமாங்க, உண்மையிலே திருமங்கை ஆழ்வாரோட இயற்பெயர் வந்து நீலன். அவர் எப்படி மிகப்பெரிய பெருமாள் பக்தர் ஆனார் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையில் பார்க்கலாம். வந்த ஒரு காலத்தில் நீலன் வந்து காளி வம்சம்ங்கிற ஒரு வம்சத்தில் பிறந்திருக்காருங்க. காளி வம்சம்னு ஒன்றும் இல்லைங்க, காளியோட அருள் புரிஞ்ச வம்சம் அப்படிங்கிறது தான் காளி வம்சம். அவரோட இயற்பெயர் நீலனுங்க. நீலன் திருமங்கை அப்படிங்கிற ஒரு ஊரில் தாங்க வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. நீலன் யாருன்னா சோழ வம்சத்தோட படைத்தளபதிங்க. திருமங்கைங்கிற ஊரோட படைத்தளபதியாக நீலன் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு குமுதவல்லி அப்படிங்கிற ஒரு பொண்ணு மேலே காதல். குமுதவல்லியை கல்யாணம் பண்ணிக்கலாங்கும் போது குமுதவல்லி 2 கட்டளை போடுறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, நீ வந்து மிகப்பெரிய நாராயண பக்தர் ஆகணும். இன்னொன்று, வருஷத்துக்கு ஒருக்கா 1000 பக்தர்களுக்கு உணவளிக்கணும். இது ரெண்டுக்கும் சம்மதம் சொன்னீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு குமுதவல்லி நீலனை பார்த்து சொல்லியிருக்காங்க. உடனே நீலனும் சரிம்மா நீ சொல்கிறத நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நாராயணோட தீவிர பக்தராக ஆகுறாருங்க. அப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா 1000 பக்தர்களுக்கு உணவளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாருங்க. நீலன் இருக்க பணம்லாம் காலியானதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, தளபதி தானே, அவரோட நாட்டோட வரி பணத்தை எடுத்து மக்களுக்கு உதவ ஆரம்பிச்சிட்டாருங்க. இது மன்னருக்கு தெரிஞ்சதும் மன்னர் கேட்க வராருங்க. அந்த டைமில் ஒரு போர் ஒன்று நடந்திருக்கு. அந்த போரில் நீலன் வின் பண்ணிகிட்டே வந்தாலும் ஊர் பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. ஊர் பணம்னா ராஜாவோட வரி பணம், அதை எடுத்து செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால நீலன் அந்த பதவியிலேருந்து விலகிடுறாருங்க. ஆனாலும் 1000 பக்தர்களுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீலன் தன்னிடம் இருந்த பணத்தை எல்லாம் செலவு பண்ணுறாருங்க. ஒரு கட்டத்தில் தங்கிட்ட இருந்த எல்லா காசும் முடிஞ்சிச்சு. உடனே நீலனுக்கு இதை என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ நீலன் என்ன முடிவு பண்ணாருன்னா, திருடனாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கை ஊர் வழியாக போகிறவங்ககிட்ட வழிப்பறி நடத்தினாருங்க. இந்த மாதிரி வழிப்பறி பண்ணி பக்தர்களுக்கு உதவ ஆரம்பிச்சாருங்க. அப்படி தான் ஒரு நாள் வழிப்பறி பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய ஆடம்பரத்தோட ஒரு கணவன் மனைவி 2 பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது. அவ்வளோ ஆபரணங்களோட அந்த வண்டியே அப்படி ஜோடிச்சிருந்துருக்காங்க. உடனே நீலன் முடிவு பண்ணிட்டாரு, ஓகே ரைட்டு, இன்றைக்கி நமக்கு நல்ல வேட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் நின்று நிறுத்தி உங்கள் பணத்தையெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கேருந்த மணமகன் என்ன சொல்கிறாருன்னா, நீ நான் தரமாட்டேன், நீயா வேணால் எடுத்துக்கோ அப்படிங்கிறாருங்க. நீலனும் சரிப்பா நீ அமைதியாரு, அதான் ஆனேன்னா உன்னையும் உன் ஒய்ஃபையும் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்க நகையெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு வச்சுட்டாரு. அப்புறம் அந்த ஆள் கால் கடியில் ஒரு சின்ன வைர மோதிரம் மாதிரி ஒன்று இருந்திருக்கு. அதுதான் மெட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த மாப்பிள்ளை மெட்டி போட்டிருக்காரு. உடனே அது உருவை பார்த்துருக்காரு, அது வரலை. சரி மெட்டி தானே விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக போய் அவர் குமிச்சு வச்ச நகையை தூக்க பார்த்துருக்காரு. அவரால் ஒரு இன்ச்சு கூட நவுத்த முடியல. அந்த கோல்டெல்லாம் அவ்வளோ வெயிட் ஆயிருக்கு. உடனே நீலன் போய் அந்த மாப்பிள்ளைகிட்ட கேட்குறாப்புல, நீ ஏதோ வசிய மந்திரம் வச்சுக்கிற, என்னன்னு சொல்லு, சொன்னாதான் இதை நவுத்த முடியும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் காரில் ஸ்ரீ நாராயண நமகா அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போ தான் நீலனுக்கு தெரிஞ்சிருக்கிறது, வந்தது சாதாரண மாப்பிள்ளையும் பொண்ணும் கிடையாது, அந்த நாராயண லட்சுமி அப்படின்ட்டு. அந்த செகண்டில் முடிவு பண்ணுறாரு, நம்ம திருட்டு தொழில் பண்ணக்கூடாது, திருட்டு தொழில் பண்ணோம்னா அது கடவுளுக்கு பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுட்டு திருந்தி 1137 பாடல்கள் பாடியிருக்காருங்க. அவர் வேறு யாரும் இல்லைங்க, திருமங்கை ஆழ்வார்னு அழைக்கப்படுற நம்ம ஆழ்வார் தாங்க. இந்த கதையை நினைவு கூறும் வகையில் தாங்க வருஷத்துக்கு ஒருக்கா திருமங்கைங்கிற ஊரில் வேடுபரி அப்படின்னு திருமங்கை ஆழ்வாரோட நினைவாக இப்போ வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்துட்ருக்கோம். நன்றி.